மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நேற்று இரவு தேனி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவு கேட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசியது, உசிலம்பட்டி தொகுதி மக்கள் கடந்த 2019 எம்பி தேர்தலிலும் 2021 சட்டப்பேரவை தேர்தலிலும் திமுகவை ஏமாற்றி விட்டீர்கள். இம்முறையும் உசிலம்பட்டி மக்கள் எங்களை ஏமாற்றுவீர்களா? உசிலம்பட்டி மக்களை நம்ப முடியவில்லை. அப்படி எங்களை ஏமாற்றினால் நீங்கள் தான் ஏமாந்து போவீர்கள். காலையிலிருந்து ராமநாதபுரம், விருதுநகர் தொகுதியில் பிரச்சாரத்தில் இல்லாத எழுச்சி உசிலம்பட்டியில் தெரிகிறது. உசிலம்பட்டி தொகுதிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. கடந்த எம்பி தேர்தலில் தமிழகத்தில் தேனி தொகுதியை தவிர 38 தொகுதியிலும் வெற்றி பெற்றோம். எனவே இம்முறை தேனி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை வெற்றி பெற செய்யும் வரை தேனி தொகுதியை நான் நம்ப மாட்டேன். லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். தற்போது ஐபிஎல் மேட்ச் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நிறைய அணிகள் விளையாடுகின்றனர். அதுபோல இந்த தேர்தலில் டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, இபிஎஸ் அணி, ஜே தீபா அணி பல அணிகளாக தேர்தலில் காசு வாங்கி கொண்டு போட்டியிடுகின்றனர். வரும் ஜூன் 3 கருணாநிதியின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா. அடுத்த நாள் ஜூன் 4இல் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அவருக்கு பிறந்த நாள் பரிசாக 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற்று பரிசாக வழங்க வேண்டும். அதன்படி தேனி தொகுதியில் தங்க தமிழ்ச்செல்வனை 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வைத்தால் மாதத்தில் 2 நாள் வந்து நான் இந்த தொகுதியில் தங்குகிறேன். உங்களை நம்பலாமா? நம்பி செல்கிறேன். தங்க தமிழ்ச்செல்வனை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். இவ்வாறு உதயநிதி ஸ்டாலின் உசிலம்பட்டியில் பேசியுள்ளார்.